கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் பெரிய ஒப்புலாபுரம் ஊராட்சியில் கடந்த 2020ஆம் ஆண்டு MTC business மற்றும் OPG எனப்படும் இருவேறு தனியார் தொழிற்சாலைகள் ஓடை, மயானம், வாய்க்கால் வகைப்பாடு கொண்ட அரசு நிலங்களை ஆக்கிரமித்து அனுபவித்து வருவதாகவும் அந்த நிலங்களை அகற்றுமாறும் கடந்த 2020ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின்படி வழக்கில் குறிப்பிடப்பட்ட 9 சர்வே எண்களில் உள்ள அரசு நிலங்களை மீட்டு அதற்கான அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும்படி நீதிமன்றம் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆணை பிறப்பித்தது. அதன்படி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் உட்பட 12 நபர்களுக்கு ஆக்கிரமிப்புகளை அகற்ற ஆணை நகல் அனுப்பப்பட்டது. உயர்நீதிமன்ற ஆணையின்படி நிலங்களை மீட்க வந்த அரசு அதிகாரிகளுக்கும் தொழிற்சாலை நிர்வாகத்திற்கும் ஏற்பட்ட உடன்படிக்கையின் பேரில் அங்கு வசித்து வந்த ஏழை விவசாயிகளின் வீடுகள் மற்றும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அந்த புகைப்படங்களை வைத்து உயர்நீதிமன்றமும் ஏமாற்றப்பட்டது. இதை கையில் எடுத்த சமூக ஆர்வலர் கார்த்திக் என்பவர் நீதிமன்ற உத்தரவை அரசு அதிகாரிகள் நிலைநாட்ட தவறியதாக கூறி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தார். அதன் அடிப்படையில் இன்று நிகழ்விடத்தில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்ட நிலையில் பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பை அகற்ற முற்பட்ட போது ஊராட்சி மன்ற நிர்வாகிகள் உட்பட தொழிற்சாலையின் ஆதரவாளர்கள் சிலர் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்புகளை அகற்ற விடாமல் தடுத்தனர். அவர்களிடம் பொதுப்பணித்துறை உதவி செயற் பொறியாளர் சிவசண்முகம் அரசு பணியை செய்ய விடுமாறு தனது இரு கைகளை கூப்பி கும்பிட்டார். அதன்பின் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணிகள் நடைபெற்று வந்தது. நிகழ்விடத்திற்கு வந்த வட்டாட்சியர் சரவணகுமாரியிடம் தொழிற்சாலை நிர்வாகத்தினர் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். உடனடியாக பாக்குறதுக்கு வழி அகற்றாமலே அரசு அதிகாரிகள் அங்கிருந்து சொகுசு கார்களில் திரும்பி சென்றவர்கள் இரண்டாவது முறையாக அரசு அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவின்படி ஆக்கிரமிப்புகளை அகற்றாமலே திரும்பி சென்றது அப்பகுதி மக்களிடையே பெருந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கொஞ்சம் ஓரம் பண்ணி அப்படி போயிடுது.
சொல்றாங்களா? உங்க பேரை போட்டு எழுதி
தலைவரா, செயலாளரா, பொருளாளரா, கவுன்சிலரா, யார் உடைக்கிறான்னு சொல்றேன்னு கேட்டாங்க.
ஒண்ணு உடைக்க விட சொல்லு, இல்லைன்னா எழுத விட எழுதி இங்க பாருங்க சார், எவ்வளவு வண்டி பாருங்க, காலையில எத்தனை பேர் போயிட்டாங்க பாருங்க. ரோட்ல எவ்வளவு பிரச்சனை பாருங்க. இந்த கம்பெனினால பெரிய பிரச்சனை தான் சார். 5 வருஷமா நடக்குது.
5 வருஷமா டயர் வச்சிருங்க. வண்டி டயர்.
எப்படி உடைப்பான்? உடைச்சு அவன் எவன் உடைக்கிறான் சொல்லு? ஜேசிபி உடைக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன செய்யறான்? ஜேசிபி உடைப்பான்னு சொன்னாங்கன்னா சொல்றாரு.
நான் பேசுறது இங்கே கம்பெனியான கொஞ்சம் இருக்கிறேன்.
ஜேசிபி வந்து உடைச்சு கல்லால உடைச்சிருக்கோம், இதால உடைப்பானா? உடைக்கிறவங்க உடைக்க சார். ஜேசிபி உடைப்பானா இல்லை கொளுத்தி விடுவானா? அப்புறம் மயிரை பிடுங்கிறது.